நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் ஆன்மீக பயணமாக இமயமலைக்கு போயிருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து அந்த பயணத்தை முடிச்சுட்டு தலைவர் சென்னை திரும்பிட்டாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. தலைவர் வந்து ஆன்மீக பயணமாக 6 நாட்கள் இமயமலைக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து ஏகப்பட்ட வீடியோக்கள், புகைப்படங்கள்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகைப்படங்கள் எல்லாமே சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரலும் ஆயிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் தலைவர் காரில் போயிட்டுருக்கும்போது அங்கே கூடிய சில ரசிகர்கள் வந்து தலைவரோட காரை மறிச்சிருக்காங்க. தலைவரும் காரை நிறுத்தி கீழே இறங்கி வந்து அவர்களுடன் புகைப்படம் எடுத்துட்டு பொறுமையாக அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி புகைப்படம் எடுத்துகிட்டு அதன் பிறகு கிளம்பி போனாங்க. அந்த வீடியோக்கள்லாம் நம்ம பார்த்தோம். தலைவரோட அந்த இமயமலை பயணம் வந்து ரொம்பவே சிறப்பாக முடிஞ்சிருக்கு. தலைவர் வந்து பாபாஜி குகையில் தியானம்லாம் பண்ணாங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த மலைகள்லாம் தலைவர் ஏறி இறங்கி போனதை பார்க்கும்போது ஒரு பக்கம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் கூட தலைவரை பார்த்து நமக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருக்குது. தலைவருக்கு ஏஜ் அப்படிங்கிறது ஜஸ்ட் அ நம்பர் தான் அப்படின்னு தலைவர் வந்து ஒவ்வொரு முறையும் நிரூபிச்சுட்டே தான் இருக்காங்க.